எங்களுக்காக அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகளை சேர்ந்த கூட்டமைப்பு எங்க அண்ணனுக்காக கடந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன பேசினாரோ அத வரைக்கும் சேர்த்து வச்சு துண்டறிக்க வச்சு துண்டறிக்க அடிச்சு மக்கள்கிட்ட விநியோகம் பண்றாங்கப்பா சீமானுக்கு வாக்களிக்காதீங்க சீமானுக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்னு அப்புறம் யாருக்கு வாக்களிக்கிறது யாருக்கு வாக்களிக்கிறது அது மட்டும் இல்ல திருச்சியில எஸ்பியாக இருந்து டிஏஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கக்கூடிய மூன்று முகம் ரஜினிகாந்தும் காக்கி சட்டை கமலஹாசனையும் ஒன்னா சேர்த்த போலீஸ் அதிகாரி போல இந்த ஈரோடு கிழக்கில் பணியாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் வரும் காலங்கள்ல அடுத்த ஆண்டுக்குள்ள டிஐஜியாக ப்ரோமோட் பண்றதற்காக டிஐஜியாக பதவி உயர்வு பெறுவதற்கான அத்தனை அறிகுறிகளும் தெரியுது அதாவதுங்க எங்க பொதுக்கூட்டம் நடக்குதுடா அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தா என்ன சொல்லணும் அனுமதி கிடையாதுங்க அப்படின்னு கொடுத்த உடனே சொல்லணும் அப்படி சொல்றதில்லை ஏழு மணிக்கு பொதுக்கூட்டம்னா ஆறு மணிக்கு காந்தார படத்தில் கிளைமேக்ஸ் வரும் அது மாதிரி எங்கள் பொறுப்பாளர்கிட்ட சொல்கிறேன் எங்கள் நண்பாளன் அண்ணங்கிட்ட இங்கே உள்ள பொறுப்பாளர்கிட்ட அதாவதுங்க மேலிட உத்தரவுங்க பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி இல்லைங்க இதே தான் என்ன மேலின அனுமதி நீ தான் வெற்றி பெற போறில திமுக காரன் நீ வெற்றி பெற போற நம்பிக்கையோட இருக்கீங்களே அப்புறம் எங்களை பரப்புரை செய்ய விட மாட்டேங்கிற நீ வெற்றி பெற போறீங்களே அப்புறம் காசு கொடுக்குற நீ வெற்றி பெற போறீல அப்புறம் எங்க அக்கா சீதலட்சுமி அவங்க மக்களை பார்க்க விட மாட்டேங்கிற இவ்வளவு தடை போடுற என்ன காரணம் என்ன காரணம் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போர் தளபதியாக இருந்தவர் பெரியாரு அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர் சொல்லி கொஞ்ச நாள் கூட ஆகல ரெண்டு நாள் கூட ஆகல அதுக்குள்ள வந்து இந்தியில சூரட்டி அடிச்சாங்க துண்டறிக்க கொடுத்தாங்க எப்படி கருணாநிதி அவர்கள் எப்படி அண்ணாதுரை அவர்கள் தமிழர்களை ஏமாற்றுவதற்காக தமிழர்களை விட சிறந்த முறையில் தமிழ் பேசுவாங்க மாணிக்க மலரே மரகத தேனே கனியே அமுதே தமிழே அப்படின்னு பேசுற மாதிரி ஆனா அந்த தமிழ்லாம் பேசி தமிழர்களை விட சிறந்த முறையில் தமிழ் பேசி நம்மளை ஏமாத்துற மாதிரி ஹிந்திக்காரன் ஏமாத்திருக்கான் எப்படி ஏமாத்திருக்கான்னு பாருங்க ஈரோடு பூரா விதான் சபா சேத்ராசே டிஎம்கே அது கூட இங்கிலீஷ் கிடையாதுங்க அது கூட ஹிந்தி தான் டிஎம்கே கே நேத்திருவமே

பியூர் ஹிந்தியில சுத்தமான ஹிந்தி எழுதியிருக்காய சூரஜ் சின்ன அப்படின்னா அமுல்யேக்கர் விஜய் பனாயர் சுனாவ் காரியாலய ஈரோடு புற விதான் சபா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க இதே மாதிரி தான் இப்ப எப்படி ஹிந்திக்காரன பியூர் ஹிந்தி பேசி ஏமாத்துறானோ அதே மாதிரி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்களை சுத்த தமிழ்ல செந்தமிழ்ல பேசி ஏமாத்திருக்கா அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே மறந்து விடாதீர்கள் சுத்த தமிழன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இங்க இருக்காரு தமிழர்களுக்கான ஆட்சியை கொடுப்பதற்காக இங்க இருக்காரு இங்க இருக்காரு அடுத்து ஒரே ஒரு கருத்து ஒரே ஒரு கருத்து எங்கள் அண்ணன் செந்தமலன் சீமான் அவர்கள் அடிக்கடி ஒரு புத்தகத்தை சொல்வாரு மாசான புகாக்கோ ஒற்றை வைக்கோல் புரட்சி என்கின்ற புத்தகத்தை எங்க இது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மேடையில் சொன்னார் நானும் வாங்கி படித்தேன் நானும் வாங்கி படித்தேன் அந்த புத்தகம் ஒரு நூற்றம்பது பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த புத்தகத்தெல்லாம் படித்து முடிச்சிட்டு அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஏறு ஓட்டாதீங்கப்பா இந்த மண்ணுக்கு எரு போடுங்க மணிச்சத்து வேணும் சாம்பச்சத்து வேணும் தலைச்சத்து வேணும் அதை விட நீர் பாய்ச்சதை விட இங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள் இருந்து காப்பாற்றுறது தான் ஒரு விவசாயிக்கு ஒரு முக்கிய பணி அப்படின்னு சொன்னார் அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சு நான் ஒரு திருக்குறளை படிச்சேங்க ஏறினும் நன்றால் எரிடுதல் கட்டப்பி நீரினும் நன்றது காப்பு சென்ற இருபதாம் நூற்றாண்டுல மிகச் சிறந்த இயற்கை வேளாண் விவசாயி மாசானு புகாகோ மாசானு புகாகோ வாழ்க்கையே வாழ்க்கை வரலாறு அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி மாசானு புகாகோட வாழ்க்கையும் அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி என்கின்ற நூலையும் ஏழு அடியில ஏழு சொல்லல ரெண்டு அடியில ஒன்னே முக்கால் அடியில ஒன்னே முக்கால் அடியில ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அளந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா திருவள்ளுவன் அந்த திருக்குறள் உனக்கு மனமாயா அந்த திருக்குறள் உனக்கு மலமா அந்த திருக்குறள் உனக்கு மலமா எவ்வளவு பெரிய குரல் அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை வரலாறுங்க ஏழு சொல்லு ஏறினும் நன்றால் எரிடுதல் கட்டப்பி நீரினும் நன்றது காப்பு ஏறு விழுகாதையா ஏறு விழுகிறத விட எரு போடு நிலத்துல எழு எரு போடு அது முடிச்சிட்டியா எரு போட்டு முடிச்சிட்டியா நீரை பாய்ச்சி கொள்ளாத கொள்ளாத பயிரை கொள்ளாத நீர் பாய்ச்சதை விட நீரினும் நன்றது காப்பு விவசாய நிலத்தை காத்து வை பூச்சிகள் இருந்து காத்து வை அப்படின்னு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்க இருக்கக்கூடிய உலகத்தின் தலை சார்ந்த வேளாண் விஞ்ஞானி மாசானு புக்கா ஏழு சொல்லுல ஒன்னே முக்கால் அடியில் அளந்து போய் வச்சிருக்கிற சமூகம் அந்த தமிழ் சமூகம் இந்த தமிழ் சமூகத்திட்ட வந்து ஒருத்தர் சொல்றாயா உன்னை படிக்க வச்சத நான் தான் சொல்றாயா இதெல்லாம் இன்னும் நம்புறீங்க இன்னுமாயன் நம்புறீங்க ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஆளுங்கட்சி தலைவர் மற்றும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த ரெண்டு பதவியும் வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் திண்டாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் தாத்தாவை நம்பாம காந்தி தாத்தாவை நம்பி தேர்தலை சந்திச்சுட்டு இருக்காங்க வீதிக்கு வீதி காந்தி தாத்தா கரபுரண்டு ஓடுறாரு ஈரோடை அப்படின்னு பேர் வச்சதுக்கு பதிலாக சாக்கடை ஓடைன்னு பேர் வச்சிருக்கலாம் அந்த அளவுக்கு சாக்கடை ஓடை தெருவங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு அதுக்கு பக்கத்திலே பெண்களை உட்கார வச்சிருக்கான் வரிசையா எதுக்குடா காந்தி தாத்தா பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கிறது ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேக்குறாங்க ஈரோடு பரப்புரை திட்டம் என்னங்க அப்படின்னு அஞ்சாம் தேதி தேர்தலுங்க எட்டாம் தேதி முடிவுங்க அப்படின்னு ஐயா இந்த திமுக காரங்க ஈரோட்ல இருக்க திமுக உங்களை நம்பல ஸ்டாலின் தாத்தா நீங்க வேண்டாம் எங்களுக்கு காந்தி தாத்தா மட்டும் வாரி வழங்குங்க நாங்க தேர்தல நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல போட்டியிடுறாங்க மிக கேவலமாக இருக்கு

சாக்கடையை தூர்வாரா மட்டும் போதாது இந்த ஈரோடு சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்றால் இந்த ஈரோடு சுகாதாரமான மாநகராக மாற வேண்டும் என்றால் இங்க திமுக என்கின்ற கட்சியவே தூர்வார வேண்டிய தேவை இருக்கிறது ஈரோடு சுத்தமாக வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுத்தம் செய்வதற்காக திமுக என்கின்ற கட்சியை ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளையும் தூர்வார வேண்டிய பொறுப்பு தேவை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கையளிக்கப்படுகின்றது அதற்கான ஒரு வரலாற்று வாய்ப்பாக தான் நினைத்தது நாம பார்க்கணும் அன்பார்ந்த தாய் தம்பி சொந்தங்களே ஒன்ன புரிஞ்சுக்கோங்க இந்த ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் எங்களுக்கா சீதாலட்சுமி அவர்கள் வெற்றி பெற்ற என்ன நடக்கும் ஈரோடு மட்டும் சுத்தமாகாது உண்மையிலேயே இந்த திமுகவுக்கு பயம் வரும் மொத்த இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகளிலையும் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வாங்குற காசுக்கு எப்படி ஒரு மாசத்துக்கு ஒவ்வொரு எம்எல்ஏ ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஓவா மக்கள் வரைபடத்தை சம்பளமாக வாங்குறான் அந்த காசுக்கு வேலை பார்க்க ஈரோடுல நாம் தமிழர் கட்சி வென்றால் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகம் நாம் தமிழர் கட்சியின் பிடிக்குள்ள நாம் தமிழர் கட்சியின் ஆட்சிக்குள்ள சென்றுவிடும் என்று பயந்து கொண்டு இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான் உங்களுக்காக மட்டும் பார்க்காதீங்க சுயநலமா சிந்திக்காதீங்க தன்னலமா சிந்திக்காதீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நலத்துக்காகவும் சிந்திங்கள் என் தாய் தமிழ் சொந்தங்களே மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல ஒரு வாக்கு நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்க்கை என்று சொல்லிவிடையே நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக